வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருச்சி ரயில்வே கோட்டத்தில் 224 கோடி மதிப்பில் புதிய மேம்பாலங்கள் அமைப்பதற்கு இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்ட உள்ளார். தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துவது குறித்து ஆலோசித்து முடிவு செய்யப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி ராஜீவ் குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்று தமிழகத்தில் உள்ள 34 ரயில் நிலையங்களை மேம்படுத்தும் பணிகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்ட உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவிடத்தை இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். வருகின்ற 28ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அவர்களை சந்தித்து பேச்சு நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் 100 பேர் கொண்ட முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக அடுத்த வாரம் வெளியிடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் மகளிர் விடியல் பயண திட்டத்தில் இயக்கப்பட்ட 11 அரசு பேருந்துகள் 91ஆக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் 97 கோடி ரூபாய் மதிப்பிலான பாதாள சாக்கடை திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். விஜயதாரணி அவர்களின் ராஜினாமா ஏற்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் உருவச்சிலையை அதிமுக மாநில செயலாளர் எஸ்.டி. குமார் அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி தொடர்பான அறிவிப்பினை இன்று ஜி.கே. வாசன் அவர்கள் வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதற்காக இன்று ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. காரைக்காலில் கட்டப்பட்டுள்ள ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மன் கி பாத் 110வது எபிசோடில் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டத்திற்குட்பட்ட பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட 15 கற்சிலைகள் காஞ்சிபுரம் மாவட்ட அரசு அருங்காட்சியகத்தில் நேற்று ஒப்படைக்கப்பட்டன. இந்தியா ஜப்பான் ராணுவம் இடையிலான வருடாந்திர கூட்டு ராணுவ ஒத்திகை பயிற்சி தொடங்கியது. தூத்துக்குடியில் அமைக்கப்பட உள்ள மின்சார கார் உற்பத்தி நிறுவனத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக நட்சத்திர பேச்சாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் மார்ச் 1ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நந்தனம் CMRL வளாகத்தில் புத்தொழில் மைய அலுவலகத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சென்னை நந்தனத்தில் உள்ள CMRL வளாகத்தில் 5 கோடியே 64 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் புதிய தலைமை அலுவலகத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மலைப்பகுதிகளில் பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து சேவையை உதகையில் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் படிப்படியாக அனைத்து மலை பிரதேசங்களிலும் விரிவுபடுத்தப்படும் என்றும் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட அதிக கனமழையால் பாதிக்கப்பட்ட 2,60,909 விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க 201 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் மாணவர்களுக்கான மணற்கேணி இணையதளத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தலைமை செயலகத்தில் துவங்கி வைத்துள்ளார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு தென் கைலாய பக்த பேரவை சார்பில் இன்று முதல் மார்ச் 6ஆம் தேதி வரை ஆதியோகி ரத யாத்திரை கோவையில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2465 கோடியில் அமைக்கப்பட்ட கடல் நீரை குடிநீராக்கும் நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய் 40 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.